அவரும் ஒவ்வொரு சீசனுக்கு இந்த வீட்டுக்கு வரணும் முயற்சி பண்றாரு உடம்பு அவரை விட்டாதானே இந்த வருஷம் தான் வேலை வந்து அதெல்லாம் சும்மா சொல்லுது இந்த வருஷம் கொஞ்சம் லக்கேஜ் ஜாஸ்தி வந்துதான் தோலை சொன்ன தலைக்கு வேலை தூக்கிட்டீரா அதிர்ஷ்டமான பரவாயில்ல பாஸ்கர் உங்களுக்காக நான் எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன் வந்தவளுக்கு ஒரு ஹலோ கூட கிடையாதா ஹலோ வாங்க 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 அவசியம் இவங்க ரெண்டு பேரும் நீங்க தெரிஞ்சுக்கணும் நானும் இது வந்தான்

இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ வந்தவள்ள இருந்தவளா சரி சரி பாஸ்கரே என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது தான் நல்லது இப்படிதான் மோகன் ரங்கம் அவங்க வீட்டுக்கு சமயக்காரியா ஒருத்தி வந்தா அப்புறம் அந்த வீட்டு யஜமானியாவே ஆயிட்டான் ஜாகிரத பருவதம் உனக்கு இந்த தடவை தெரியுமா என்னடா பள்ளியோகம் உறவநாதன் ஒருத்தன் அவன் வீட்டுக்கு இதே மாதிரி தான் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்தாங்க அது வரைக்கும் ஓர் இருந்த உலகநாதன் இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே மாசத்துல ஓட்டாண்டி ஆயி ஓட்டை கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அம்மா ஒரு கவளம் சோறு போடுங்க அம்மா ஒரு கவளம் சோறு போடுங்கன்னு பிச்சை எடுத்தானே அம்மா புராணம் வந்தாச்சே வச்சே ஐயாடா அவங்க ரூம் ரெடி ஆக வாங்க மா தம்பி

குச்சப்படாதீங்க ஆட பேர் வேணும்னா சொல்லுங்க வரவழைக்கிறேன் சாப்பிட்டு உடம்பு தேத்திக்கீங்க வருவதாம் நம்ம இங்கேயே இருந்துருவோம் ஊருக்கு வேணும் பையா என்ன கூப்பிட்ட பையா அனக்காயிரம் போட்டவெல்லாம் பையனா ஒண்ணுமில்ல போச்சுக்காத உள்ள இருந்து இன்னொரு நாலு இட்லி ஜோ ஏற்கனவே ஏழை தின்னாச்சு இன்னும் நாளா இன்னும் ஜூஸ் வேற பாக்கி இருக்கு ஏன்டா கண்ணு வைக்கிறேன் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க உங்க ரெண்டு பேருக்கு தலைக்கு கீழே பூராமே வயிறு தானா சும்மா ஆமா பர்வதம் எங்க உன் பொண்ணு திகரடகி கவர்ச்சி கண்ணு ஷீலா தேவி அதுவா பாஸ்கரோட வெளியே போயிருக்கு அதுதான ஆளு கொஞ்சம் அசரப்படாத உடனே வெளியே போட்டுருவாள் இந்த சீசன்ல தான் பாஸ்கர் அவளோட நெருங்கி பழகு ஆமா நீ கூட போகல சின்ன சிசு போகும்போது எனக்கு என்ன அங்க வேலை நீ அம்மா தாய்மலத்தின் பெருமையை மாற்ற இட்லி

அனேகமா இப்ப என் மகனை தேடிய குடிச்சிட்டு வந்துருவா பெரிய உங்களாச்சேன்னு எதுக்கு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன் அதுக்கு என்னம்மா வேலை வந்தா தானே நடக்கும் வயசுக்கும் பாட்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா பெரிய பெரியவடா உன்ன விராண்டால தானே கட்டி போட்டிருந்தேன் யாரை கேட்டு தைரியமா உள்ள வந்த உங்ககிட்ட சொன்னபடி நீ காப்பி கொண்டாருல நானே வந்துட்டேன் ஆமா காபி தான் இல்ல அந்த பிளாஸ்க் எங்க உன் தலை எடுத்தியா எடுத்து எடுப்பு அந்த உண்டி அடிக்கிற பையன் கண்ணியா படம் உடச்சுட்டான் உடஞ்சு போச்சா தமால் அது போனா போட்டோம் தம்பி இது என்ன இது ட்ரெஸ் கைக்குட்டை எல்லாம் எடுத்து கால்ல சொருகிட்டு எங்க ஊர்ல பீடி விளம்பரத்துக்கு வர பசங்க மாதிரி இல்ல இருக்கு என் வீட்டுக்குள்ள உட்காந்துகிட்டு என்னையே வாரியா உன்னை பார்த்தா எனக்கு எரியதே தவிர எனக்கும் பேச்சு துணைக்க உன்னை விட்டா வேற ஆள் கிடையாதியா பேச அது சரி பெரியவர நேத்து ரேடியோ கேட்டியா இசை விழா எப்படி ரொம்ப நல்லா இருந்தது தம்பி மகாலிங்க புளூட்ட கேட்டியா கேட்டனே தரமாட்டேங்கிறாரு அவர் யாருக்குமே கொடுக்கறது இல்லையாமே என்னது அதானே

பாஸ்கரை பத்தின கவலையெல்லாம் மறைஞ்சி நாளைக்கு உங்க ரெண்டு பேரை மணமக்களா பாக்க போறேங்கிறது நினைச்சு பாக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சுமார்

இன்னிருக்க சிட்டிலும் கூப்பிட பாப்பா தேர்தல் இருக்கு எந்த ஊருக்கு போற கொடைக்கனால் போறாங்க நம்ம போலாமா கொடைக்கனால ரெண்டு பேரும் போனா பாஷாவும் நம்ம காஷ்மீர் போவோம் என்ன நினைக்கிறீங்க